வணக்கம் எக்ஸ்ப்ளோரர்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Explore Thamizhan. நான் உங்கள் ஜாக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆயிடுச்சுங்க. ஒரு மணி ஆயிடுச்சு. நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அதாவது இன்றைக்கி காலையில் ஆறு மணி ஏழு மணி வரையும் பார்க்கலான்னு தான் வந்தேன். எத்தனை மணிக்கு வேலைக்கு கிளம்பி வந்தேன்னா ஈவினிங் ஆறு மணியை போல் கிளம்பி வந்தேன். சரி, ஈவினிங் ஆறு மணிக்கு கிளம்பியிருக்கோம். விடியால் ஆறு மணி இல்லாட்டி ஏழு மணி வரையும் பார்க்குறோம். ஒரே ஸ்ட்ரெச்சை அடித்து நவுத்திட்டு வரலாம் அப்படின்னு தான் வந்தது. ஏன்னா காலையில் அந்தளவுக்கு ஆர்டர் கொடுக்கல. உங்களுக்கே தெரியும், நான் போரூர் ஜோன் ஓட்டிகிட்டு இருந்தேன். சரியா, அங்கே ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னு தான் நைட்டு ஓட்டலாம்னு கிளம்பி வந்தேன். ஏன் நைட்டு ஓட்டலாம் அப்படின்னா, நைட்டு மட்டும் போரூர் உனக்கு தந்துடுவான்னா நைட்டும் தரமாட்டான். நைட்டு ஒரு எட்டரை மணிக்கு மேலே அண்ணா நகர் ஜோனை சேஞ்ச் ஆகிரும். இப்போ வந்து நான் ஜோன் சேஞ்ச் பண்ணணும்னா டைம் கொடுப்பான் அவன். ஒரு தடவை சேஞ்ச் பண்ணிட்டேன்னா அடுத்து நான் சேஞ்ச் பண்ணால் ஒரு இருபத்தி நாலு நாள் ஆகும் அப்படின்ட்டு. அது இன்றைக்கி முடிஞ்சிச்சு. அதனால் அண்ணா நகர் எட்டரை மணியை போல் சேஞ்ச் பண்ணேன். சேஞ்சு பண்ணி அண்ணா நகரில் ஐம்பது ரூபாய்க்கு ஃபஸ்ட் ஆர்டர் போட்டான். பரவாயில்லையேடா, சேஞ்சு பண்ணவுடனே நல்ல விஷயம், ஐம்பது ரூபாய்க்கு போட்டுருக்கானேன்ட்டு நானும் ஆசையாக வந்து எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது ரூபாய்க்கு அவனும் போட்டான், போரூர்காரன் மாதிரி. போரூருமே நான் ஆறு மணிக்கு வந்தோடனே இருபது, இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழுன்னு போட்டான். அப்புறம் இன்னொரு ஆர்டர் ஐம்பது ரூபாய்க்கு போட்டான். நாலு ஆர்டர் இருபது ரூபா ஆர்டரு, அஞ்சாவது ஆர்டரு ஐம்பது ரூபா ஆர்டரு. கரெக்டாக ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன்னா ஒம்பது மணி வரையும் வெறும் நூற்றி எழுபது ரூபா கொடுத்து வச்சுருந்தான். மூணு மணி நேரத்துக்கு வெறும் நூற்றி எழுபது. சரின்னு அண்ணா நகர் எட்டரைக்கு மேலே மாற்றினதுக்கப்புறம் அவன் ஐம்பது ரூபா கொடுத்ததை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஐம்பது ரூபாய்க்கு அப்புறம் அவனும் இருபது ரூபா கொடுத்தான். சரி, என்னடா இப்படி பண்ணி தொலைகிற அப்படின்னு வேதனையில் இருக்கப்போ தான் அண்ணா நகருக்காரன் அடுத்து ஒரு ஆர்டர் போட்டான். அறுபது ரூபாய்க்கு போட்டான் மல்டி. சரிங்களா, எப்போவுமே மல்டிலாம் போட்டான்னா எண்பது ரூபா தொண்ணூறுரூவா போயிடும். சரி பரவாயில்ல, அறுபது ரூபாங்கிறது ரீசனபிளான அமௌண்ட்டு தானேன்ட்டு நானும் மல்டி எடுக்க போனேன். எந்த ரெஸ்டாரண்ட்டுனா கேஎஃப்சிங்க. கேஎஃப்சி போனதுமே பையன் எப்போவுமே கேஎஃப்சி போனால் லேட் பண்ணிடுவான், அது தெரியும். சரி லேட்டாக தானே செய்யுன்ட்டு உக்காந்துருந்தேன். பத்து நிமிஷம் ஆச்சு, இருபது நிமிஷம் ஆச்சு. ஏன்னா இருபது நிமிஷம் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா இருபது நிமிஷத்துக்குள்ளே கொடுத்துருவாங்க. எப்படா கொடுப்பான்னு போய் கே கேட்டால் அப்போ தான் அவன் என்னோடய மெனுவே கேட்குறான். வந்தோடனே நான் போய் நம்பர் சொல்லிட்டேன். ஓகேங்களா, சொல்லிட்டேன். சரி ரெடி பண்ணிடுவான்ட்டு உட்காந்துருந்தேன். அப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு தான் மெனுவே கேட்டான். என்னடா இப்போ இப்படி பண்ணுறீங்கன்ட்டு என்ன பண்ணுவேன்னு பார்த்தேன். அப்புறம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து ஆர்டர் கொடுத்தான். எப்பா சாமி தப்புச்சிட்டோண்டான்னு நினைக்கிறப்ப தான் அடுத்த மல்டி அதே ரெஸ்டாரண்ட்டில் போட்டான் கேஎஃப்சியில். போச்சுடா, இதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் ஆக்கிடுவான்டான்ட்டு உக்காந்தேன். நல்ல வேளை நம்மளுக்கு நேரம் நல்லா இருந்துச்சு போல். அது ஒரு கால் மணி நேரத்தில் கொடுத்துட்டான். ஒரு ஒன் ஹவர் அங்கே தான் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன்.
சரின்ட்டு அந்த ஆர்டரை போய் கொடுத்துட்டு அடுத்த ஆர்டர் வரதுக்கு வெயிட் பண்ணேன். ஒரு பத்து நிமிஷம் உட்கார வச்சிட்டான். எப்போவுமே அண்ணா நகர்காரன் நைட்லாம் ஆறு மணிக்கு மேலே ஓட விட்டே இருப்பான். ஆனால் காலையில் பார்த்தீங்கன்னா காலைல ரெண்டு மணி நேரம்லாம் சும்மா உட்காந்துருக்கேன் நான். பதினோரு மணிக்கு வேலைக்கு கிளம்பி வருவேன். ரெண்டு மணி வரையும் ஆர்டர் கொடுப்பான். ரெண்டு மணிக்கு மேலே ஆர்டர் கொடுக்காம நாலு மணி வரையும் சும்மா உட்காந்துருக்கேன் நான் அண்ணா நகர் ஜோனில். போரூரில் குட்டி குட்டி ஆர்டராக கொடுப்பான், ஆனால் ஓட விட்டே இருப்பான், ஏர்னிங்ஸ் வராது. ஆனால் அண்ணா நகரில் கேப் விட்டு கேப் விட்டு கொடுப்பான் காலையில். ஆனால் நைட்டு இதே ஆறு மணி ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சின்ராசை கையில் பிடிக்காதுன்ற மாதிரி தான் அண்ணா நகரில் ஆறு மணிக்கு மேலே ஓட விட்டே இருப்பாங்க. விறுவிறு விறுவிறுன்னு ஓடிக்கிட்டே இருப்போம், நேரம் இருக்காது. லாங்காக கொடுத்து அடித்து நவுத்திடுவான் ஆர்டரு. சரின்ட்டு நானும் கொடுப்பான்டான்னு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் எண்பது ரூபாய்க்கு ஒரு ஆர்டர் போ போட்டான். ஒரு ஆர்டரில் மல்டி போட்டான் எண்பது ரூபாய்க்கு. எந்த ரெஸ்டாரண்ட்டுனா போரூரில் இருக்க ரெஸ்டாரண்ட்டுக்கு போட்டான். ஏதோ முகப்பேர் அண்ணா நகரில் ரெஸ்டாரண்ட்டே இல்லாத மாதிரி போரூருக்கு போட்டு விட்டான். சரின்ட்டு நானும் போய் அங்கே ஃபுட் எடுக்க போனேன். சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டு. அங்கே போய் ஃபுட்டு எடுத்துகிட்டு வந்து இப்போ தான் டெலிவரி பண்ணேன். டெலிவரி பண்ணி ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருந்தேன், ஆர்டர் வரல. ஆர்டர் ரொம்ப ரொம்ப டல்லாக இருக்குது போலங்க. அத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏப்ரல் ரெண்டாம் தேதிங்க. ஏப்ரல் ஒன்றுலேருந்து சம்பளம் போட்டிருப்பாங்கல்ல, ரொம்ப ட்ரையாக இருக்குது போல். அதனால் ஆர்டர் ரொம்ப கம்மியாக வந்துச்சு. நானும் பார்த்தேன், சரி இப்படி பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் லேட் பண்ணி ஆர்டர் கொடுத்தானா இன்றைக்கி ஒன்றும் நைட்டு ஓடாது, நாமளே பேசாமல் ரூமுக்கு கிளம்பிடலான்ட்டு கிளம்பிட்டேங்க. நாளைக்கு அநேகமாக நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேங்க. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்ட்டு. அதான் நாளைக்கு காலைல கொஞ்சம் வெள்ளனே வேலைக்கு வரலான்னு பார்க்குறேன். எத்தனை மணிக்குன்னா ஒரு ஒம்பது மணிக்கெலாம் வேலைக்கு வந்துடலான்னு இருக்கேங்க. chennai வந்து நல்லா என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஃபினான்ஷியலாக ஸ்டேபிள் ஆகலான்னு பார்த்தா இருக்க இருக்க இது டவுன் தான் பண்ணிகிட்ருக்கான். வண்டிக்கு வேலை வருது, ஆர்டர்ஸ் இல்லாமல் உட்கார விட்டுறான். போன வாரமும் அந்தளவுக்கு ஆர்டர்ஸ் இல்லை, அதுக்கு முந்தின வாரமும் என்னையால் ஓட்ட முடியல, ஏன்னா வண்டி பிரச்சனை கொடுத்துருச்சு. இப்படி இருந்தால் நான் எங்கே ஃபினான்ஷியலாக ஸ்டேபிள் ஆகுறது? ரொம்ப கடுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. நான் tirupur இல் கூட கொஞ்சம் நிம்மதியாக இருந்தேங்க. என் இஷ்டத்துக்கு நான் விளாக் பண்ணுவேன் காலையில் ஜாலியாக. அதே மாதிரி எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும் கேமராவோட உள்ளே போயிடுவேன், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் chennai யில் அப்படிலாம் பண்ண முடியாது. ரெஸ்டாரண்ட் இங்கே ஒன்றும் அந்தளவுக்கு சொல்ல மாட்டாங்க. அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போக முடியாதுல்ல, அவங்களுக்கும் கொஞ்சம் ப்ரைவசிலாம் இருக்குல்ல. ஆனால் tirupur இல் என்ன வேணால் பண்ணலாம், ஜாலியாக இருக்கும். tirupur ஐ ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. டிராஃபிக் ஃப்ரீயாக வேறு இருக்குமா. நான் பேசாட்டு காலையில் பன்னெண்டு மணிக்கு தான் எந்திரிச்சு வேலைக்கு வருவேன். எந்திரிச்சு பன்னெண்டு மணிக்கு வருவேன். நைட்டு ரெண்டு மணி வரை இல்லை மூணு மணி வரை swiggy ஓட்டிகிட்டு போவேன். அப்புறம் இடையில ரூமுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுவேன். பன்னெண்டு மணிக்கு வந்துட்டு ஒரு மூணு மணி நாலு மணி வரையும் தான் வேலை பார்ப்பேன். நாலு மணிக்கு அப்புறம் ரூமுக்கு போயிட்டு நான் பேசாமல் குக் பண்ணி வச்சுருப்பேன் அங்கே. எத்தனை மணிக்குன்னா காலைல எந்திரிக்கிறதே ஒம்பது மணி பத்து மணிக்கு தான் எந்திரிப்பேன் அங்கே. எந்திரிச்சிட்டு மெதுவாக நான் பேசாட்டு குக் பண்ணுவேன். குக் பண்ணிவிட்டு அப்படியே அதை சாப்பிட்டுட்டு நான் வேலைக்கு பன்னெண்டு மணிக்கு வருவேன்னா நாலு மணி வரை பார்த்துட்டு திருப்பி நாலு மணிக்கு போய் நான் குக் பண்ணதை மீதி இருக்கும் அதை போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் ஏழு மணியே போல் வேலைக்கு வந்துட்டு ரெண்டு மணி வரையும் வேலை பார்த்துட்டு ஜம்முன்னு போவேங்க. சில நாள் ஏர்னிங்ஸ் நல்லா கொண்டு கொடுத்துருவான், சில நாள் ஏர்னிங்ஸ் கொஞ்சம் படுத்துரும். ஆனால் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து கடுப்பு தான் வருது. ஏன்னா அங்கே இருக்கப்போ நம்மளுக்கு வந்து ஒரு லிமிட்டடான அமௌண்ட் வந்தால் போதும், நம்ம வாழ்வாதாரத்தை ஓட்டிடலாம். அங்கே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லாலாம் அமௌண்ட்டு கொடுத்துருக்கான் அவன். swiggy அங்கே swiggy தான் ஓட்டுவேன், zomato ஓட்ட மாட்டேன். ஏன்னா zomato அங்கே படு மோசம். மற்ற எல்லோரும் நல்லா தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க zomato. எனக்கு சுத்தமாக ஒன்றும் போட மாட்றான். நானும் டிஎல்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், சார் இங்கே பாருங்கள் காலையில் நான் பன்னெண்டு மணிக்கு வந்தேன், இப்போ மணி பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஒம்பது மணி ஆகுது, இதுவரையும் முந்நூற்றம்பது ரூபா முந்நூறுவாய்க்கு தான் ஓட்டியிருக்கேன் அப்படிங்கிறேன். இல்லை சார் இன்றைக்கி வந்து படுத்துருச்சு, எல்லாருக்கும் அப்படி தான் இருக்குன்ட்டு டிஎல் கதை சொல்லுவான். சார் அவன் சொல்கிறதுன்றது பொய்ன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நான் போய் டெலிவரி பாய் வேறு யாராவது கேட்பேன், என்ன ப்ரோ எவ்வளோ கொட்டியிருக்கீங்க அப்படின்ட்டு. எட்நூறுரூவா தொள்ளாயிரம் வாங்குவாங்க. எனக்கு அப்படியே ஷாக்காக இருக்கும். சில பேர்லாம் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து ஓட்டிகிட்டு போவாங்க ஜொமேட்டோவில். ஆனால் நான் zomato அங்கே ஓட்டுவேன், ஒரு நாளைக்கு எட்நூறுரூவா ஏழ்நூறுவா வர்றதுக்கே எனக்கு முக்கும். ஆனால் இதே நான் swiggy ஓட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது அசால்ட்டாக வந்துடும். ஆயிரத்தி நூறு, சில நேரங்கள் ஆயிரத்தி இரநூறு வரையும் கூட swiggy கொடுப்பான். ஆனால் zomato எனக்கு அங்கே தரவே மாட்டான். அதான் போங்கடா எனக்கு ஜொமேட்டோவே வேணாம்டா அப்படின்ட்டு chennai யில் மட்டும்தான் நான் zomato ஓட்டுறேன். tirupur லலாம் zomato ஓட்டவே மாட்டேன், swiggy தான் ஓட்டுவேன். swiggy கொஞ்சம் அங்கே ரீசனபிளாகவே அமௌண்ட்டு தந்துடுவான்ட்டு. ஆனால் அங்கே அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கொஞ்சம் நிம்மதி இருந்துச்சு. இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நிம்மதியும் இல்லை, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், இங்கே எதுக்கு வந்தோன்ற மனநிலையில தான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க, இந்த முப்பது நாள் தாங்க இருப்பேன். அந்த ஐம்பதாயிரம் சேலஞ்சை முடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது ஐம்பதாயிரம் சேலஞ்சு கண்டிப்பாக ச ஜெயிச்சிருவோன்னு. அதான் இது ஜெயிச்சிட்டோம்னா அங்கே போய் நிம்மதியாக இருப்பேங்க. திண்டுக்கல்ல இங்கே இந்த முப்பது நாள் முடிஞ்சோடனே திண்டுக்கல் போயிடுவேன். அங்கே போய் இந்த மலைக்கோட்டை இருக்குது, மலைக்கோட்டை சூப்பராக இருக்கும். அப்புறம் சிறுமலை இருக்குது, அங்கே சில இடங்கள்லாம் இருக்குது. அந்த ஜேமெல்லாம் போய் உங்களுக்கு நான் விளாக் பண்ணி நல்லா டீட்டெயிலிங்காக உங்களுக்கு அதை நான் வீடியோவில் காட்டிட்டு அதுக்கப்புறம் tirupur வந்து zomato ஒரு ரெண்டு மாதமோ ஒரு மாதமோ ஓட்டுவேன். ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வேறு வேலைக்கு போயிடுவேங்க. என்ன தான் நான் வேறு வேலைக்கு போனாலும் கண்டிப்பாக உங்கள் கூட கனெக்டிங்கில் இருப்பேன். வீடியோஸ் ரெகுலராக கண்டிப்பாக போடுவேங்க. பார்க்கலாம். நீங்கள் என்ன சொல்கிறது, இந்த சேனல் பெரிய அளவில் கொஞ்சம் போச்சுன்னா நான் அப்படியே தமிழ் ட்ரெக்கர் மாதிரி ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணலான்னு யோசிச்சு வச்சேன். பட்டு நடக்கிறதெல்லாம் பார்த்தா நான் தமிழ் ட்ரெக்கர் மாதிரி போக முடியாது போல். ஏன்னா அந்தளவுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. இந்த கேமரா பார்க்குறீங்க நீங்களே, வீடியோ வீடியோ கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கும். ஏன்னா கேமராவோட லென்ஸில் கொஞ்சம் ஸ்க்ராச்சஸ் விழுந்து குவாலிட்டி குறைஞ்சி போச்சு.
இப்போதைக்கு என்னால் கோப்ரோவும் வாங்க முடியாது. அதனால் அநேகமாக சேனல் இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வீடியோஸ் போட்டேன்னா ஆயிரம் வியூஸ் அசால்ட்டாக போயிடும். tirupur இல் நான் இருந்தப்போ நாலு வீடியோ அஞ்சு வீடியோ தான் போட்டிருப்பேன். அந்த அஞ்சு வீடியோவுமே ரெஸ்பான்ஸ் செம்மையாக இருந்துச்சு. அசால்ட்டாக ஆயிரம் வியூஸ் ஆயிரத்தி ஐநூறு வியூஸ்னு போச்சு. chennai வந்து நான் வீடியோ போடுற எதுவுமே ஏதோ ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ ஆயிரம் பேருக்கு, மீதி எல்லாமே ஐநூறு நானூறு முந்நூறு முக்கியத்துக்குது. இப்படி இருக்கப்போ நான் எப்படி ட்ராவல் பண்ண முடியும்? உங்களை குறை சொல்ல முடியாது. நான் கண்டென்ட்டை குவாலிட்டியாக தரணும். குவாலிட்டியாக தர்றதுக்கு இப்போதைக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை. பகலில் கொடுத்தா கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும், உங்களுக்கு ஏதாவது புரியும். நைட்டு இப்படிலாம் வீடியோ போட்டால் ஒன்றும் புரியாது. ஒரு சிலர்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, ஏன் இப்படி நைட்டு வீடியோ போடுறீங்க, காலையில் போடுங்கன்ட்டு. காலையில் போட்டேன்னா ஆயிரம் வாட்டி சொன்னது தான், ஆயிரத்தி ஓராவது தடவை சொல்கிறேன். நாய்ஸ் ரெடக்ஷன் இருக்காது, நாய்ஸ் பொல்யூஷன் தான் இருக்கும், ரொம்ப அதிகமாக சவுண்டு கேட்கும். அதனால் வீடியோ பண்ணி வேஸ்ட்டு காலையில். அதனால தான் நான் நைட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது, இந்த முப்பது நாள் எப்படி தாங்க ஓட்டிகிட்டு போகணும். அதுக்கப்புறம் tirupur இல் போய் நாங்கள் நம்ம பகலில் விளாக் பண்ணலாம், அங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நேற்று வீடியோவிலே சொல்லியிருப்பேன், என்னோடய ஆக்ஷன் கேமராவில் லென்ஸு மாற்றணும். S J cam J six legend, இதுக்கு லென்ஸு மாற்றுற கடை எதுவும் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தேன், அப்படி எதுவும் கிடையாது. அதே மாதிரி லென்ஸ் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தா லென்ஸ் இருக்குது, ஆனால் அது அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் இருக்குது. அது எப்போ ஸ்டாக் வரும்னு தெரியலை. அநேகமாக ஸ்டாக் வராதுன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம், வேறு வழியே இல்லை. அந்த கேமராவை சரி பண்ண முடியலன்னா செகண்ட்ஸ்லையாவது கோபுரம் வாங்கி ஆகணுங்க. ஒரு பன்னெண்டாயிரம் பத்தாயிரத்துக்கு கோபுரம் எயிட்டு செவனுன்ட்டு தான் வாங்கணும், வேறு வழி இல்லை. கோபுரம் புதுசு வாங்கலாம் தான் முன்னாடி நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் அது முப்பதாயிரம் வருது. இப்போ இருக்க சுச்சுவேஷனில் கேட்டோம்னா வீட்டில் செருப்பால் அடிச்சு போடுவாங்க, இல்லாட்டி என் கழுத்தை பிடிச்சி தூக்கி அப்படியே தூக்கில் தொங்க விட்டுருவாங்க. அதனால் இப்போதைக்கு பார்ப்போங்க. கொஞ்சம் நல்லா நான் ஓட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்தாயிரரூவா நான் சேர்த்துட்டேன்னா கூட செகண்ட்ஸில் இங்கே கோபுரம் வாங்கிடலாம் chennai யில். அதான் யோசிக்கிறேன், பார்க்கலாங்க என்ன நடக்குதுன்ட்டு. சரிங்க, எவ்வளோ ஓட்டினேன் என்ன ஏதுங்கிறத காலையில் தெளிவாக சொல்கிறேங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்குவோம். டாட்டா.
எக்ஸ்ப்ளோரர்ஸ் டே த்ரீ நேற்று எவ்வளோக்கு ஓட்டியிருக்கோன்னா ஐநூற்றி எண்பத்தி நாலு ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோங்க. என்னடா அவ்வளோதானா? ஆமாங்க, நேற்று வந்து ஆர்டர் ரொம்ப ரொம்ப டல்லு, சுத்தமாக படுத்துருச்சு. என் தம்பியும் ஓட்டிகிட்டு இருந்தான், அவனுமே சொன்னான். அதான் சரி இதுக்கு மேலே ஓட்ட முடியாதுன்ட்டு நைட்டு ரெண்டு மணிக்கு கிளம்பி வந்துட்டேன். ஆறு மணி வரையும் ஓட்டலான் தான் போனது விடிய விடிய. ஆனால் ரெண்டு மணிக்கெலாம் வந்துட்டேன். ஏன்னா இடையில ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் சும்மா தான் உட்காந்துருந்தேன் ஆர்டர் வராமல். காலையில் ஆர்டர் வராமல் உட்காந்துருக்குதுங்கிறது நார்மல் தான், நைட் அப்படிலாம் கிடையாது, ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நேற்று நைட் உட்கார வச்சனால வந்துட்டேங்க. ஐநூற்றி எண்பத்தி நாலு ரூபா பரவாயில்ல.